ஒரு தனிநபர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி 2 தடவைகள் திரும்பி வந்த ஒரே விமானம். அல்லாஹுவை நம்பியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதற்கு சான்றாக தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய ஆச்சரியமான சம்பவம். முழு உலகமும் சேர்ந்து என்னை தடுத்தாலும் அல்லாஹ் நாடியது மட்டும்தான் நடக்கும் என்று நிரூபித்து காட்டிய லிபியா மனிதர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை முழுமையாக நம்பியவரை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதற்கு சான்றாக தற்பொழுது ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த சம்பவம், இந்த வீடியோ தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அனைவரும் இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, தற்பொழுது துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அதிகமானவர்கள் ஹஜ்ஜுடைய கிரிகைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மக்காவுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் லிபியாவை சேர்ந்த ஆமிர் அல்மஹ்தி குதாஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ஹஜ்ஜுடைய கிரிகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த வருடம் செல்ல ஆயத்தமாக இருந்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஹஜ்ஜுக்கு செல்வதென்பது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். எங்கள யாராவது ஒருவருக்கு இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைத்துவிட்டால் அவர் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவார். ஹஜ்ஜுக்கு போவதாக இருந்தால் எந்த அளவுக்கு பணம் தேவைப்படும். ஸ்ரீலங்காவில் தற்பொழுது ஹஜ்ஜுக்கு செல்வதாக இருந்தால் ஒரு இடத்திலே 20லிருந்து 23 லட்சம் வரை எடுக்கிறார்கள். இந்த அளவுக்கு பெரும் தொகையை திரட்டி அந்த அல்லாஹுடைய வீட்டை பார்ப்பதற்காக வேண்டி எத்தனையோ பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேருடைய மிகப்பெரிய கனவாகவும் இது இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அடிக்கடி நசீவாக்குவானாக. ஹஜ்ஜுக்கு செல்வதாக இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாட்டுக்கு குறிப்பிட்ட தொகையினரை சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்குட்பட்டவர்கள் மட்டும் தான் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியும். இந்த அடிப்படையில் தான் லிபியாவை சேர்ந்த ஆமிர் அல்மஹ்தி குதாஃபி என்று சொல்லக்கூடியவருக்கு இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த சான்ஸை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். இவர் என்ன செய்கிறார்? அந்த ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய குழுவுடன் சேர்ந்து ஏர்போர்ட்டுக்கு வருகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் இமிகிரேஷன்ல இவருடைய பாஸ்போர்ட்டை செக் பண்ணுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஆமிர் அல்மஹ்தி குதாஃபிக்கு நடந்த விடயத்தை அவரே தெரிவிக்கிறார். அதை நான் தமிழிலே மொழிபெயர்த்து கூறுகிறேன். இவர் என்ன சொல்றாருண்டா, இவர் பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு இமிகிரேஷனுக்கு செல்கிறார். அங்கே இவருடைய பேரிலே ஒரு இஷ்யூ ஏற்பட்டுவிட்டது. அதனால் இமிகிரேஷனிலே இருந்தவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களை நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களை நாங்கள் அழைக்கிறோம் என்று கூறி இவரை வெயிட் பண்ண வைக்கிறார்கள். பிறகு என்ன நடக்கிறது? இவருடன் சேர்ந்த குழு அனைவரும் விமானத்திலே ஏறிவிட்டார்கள். அந்த விமானம் போகக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் இவருடைய அந்த இஷ்யூவும் கிளியர் ஆகிவிட்டது. இப்பொழுது நீங்கள் செல்லலாம் என்று சொன்னவுடன் அந்த சந்தர்ப்பத்தில் விமானத்துடைய கதவுகள் மூடப்பட்டு விட்டது. இமிகிரேஷன் உள்ளவர்கள் இப்படித்தான் ஒரு பயணி இந்த இடத்தில் இருக்கிறார், அவரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த விமானத்துடைய பைலட் இப்பொழுது ஏற்றுவதற்கு முடியாது, நேரம் முடிந்துவிட்டது என்று அவரை மறுத்துவிட்டு விமானத்தை அவர் எடுத்துவிட்டார். அருமையானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் ஆமிர் அல்மஹ்தி குதாஃபியிடம் அந்த இமிகிரேஷனிலே இருந்த அதிகாரிகள் இப்படித்தான் நடந்துவிட்டது, நீங்கள் அடுத்த வருடம் ஹஜ் செய்யுங்கள், இப்பொழுது உங்களால் ஹஜ் செய்ய முடியாது என்ற ஒரு குண்டை போட்டுவிட்டார்கள். அருமையானவர்களை, எத்தனை லட்சம் செலவழித்து அவர் வந்திருப்பார், ஊரிலே இருக்கக்கூடிய அனைவரிடத்திலும் முசாஃபஹா செய்திருப்பார். இந்த சந்தர்ப்பத்தில் இவருடைய உள்ளம் எந்த அளவுக்கு நொந்து இருக்கும், எந்த அளவுக்கு உடைந்திருக்கும் என்பதை ரியலாக நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தில் ஆமிர் அல்மஹ்தி குதாஃபி என்ன சொன்னார் தெரியுமா? வ அசிகு, நான் உறுதியாக நம்புகிறேன். இவர் சொன்ன வார்த்தை இதுவே, வசதஊது ஹாதிஹி தாயிரா வசஅஹுஜ்ஜு ஹாதல் ஆம். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எந்த ஃப்ளைட் தற்பொழுது போனதோ அது திரும்பி வரும், நான் இந்த வருடமே ஹஜ் செய்வேன், அல்லாஹ்வுடைய வீட்டை பார்ப்பேன் என்று உறுதியாக சொன்னார். எவ்வளவு இமிகிரேஷனிலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லியும் இவர் கேட்கவில்லை. இவர் தன்னுடைய ஹஜ்ஜுடைய விடயத்திலே உறுதியாக இருந்தார். அல்லாஹ்வின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்தார். அருமையானவர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்ன பிரகாரம் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்பதற்கு இது மிகப்பெரிய சான்றாக தற்பொழுது அமைந்திருக்கிறது. அருமையானவர்களே, என்ன நடக்கிறது என்றால், எந்த விமானத்தை அந்த பைலட் எடுத்துக்கொண்டு சென்றாரோ வானத்திலே செல்லும் பொழுது அந்த விமானத்திலே இயந்திர கோளாறு ஏற்படுகிறது. உடனே அவர் என்ன செய்கிறார், அந்த பிளைட்டை மீண்டும் அதே ஏர்போர்ட்டுக்கு திருப்பி கொண்டு வருகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இமிகிரேஷனில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பிளைட்டுடைய பைலட் இடத்திலே இவரையும் தற்பொழுது அழைத்து செல்லுங்கள் என்று சிபாரிசு செய்கிறார்கள். ஆனால் அந்த கோளாறு உடனடியாக சரி செய்யப்பட்டு விட்டது. அவர் சொன்னார், இப்பொழுது சரி செய்யப்பட்டு விட்டது, இப்பொழுது கதவையெல்லாம் திறக்க முடியாது, ஆகவே அவரை அடுத்த வருடம் வரச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் பிளைட்டை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அருமையானவர்களே, மீண்டும் இமிகிரேஷனிலே இருக்கக்கூடியவர்கள் வந்து நீங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள், உங்களால் இந்த வருடம் போக முடியாது, இப்பொழுது தான் வந்த பிளைட்டும் திருப்பி சென்று விட்டது, பைலட்டும் உங்களை ஏற்ற முடியாது என்று சொல்லிவிட்டார், ஆகவே தயவு செய்து வீட்டுக்கு செல்லுங்கள் என்று ஏர்போர்ட்டுடைய முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் வந்து ஆமிர் அல்மஹ்தி குதாஃபி இடத்திலே தெரிவித்த பொழுது அவர் என்ன சொன்னார், என்ன நடந்தாலும் இந்த இடத்தை விட்டு நான் செல்ல மாட்டேன், காரணம் என்ன, இந்த வருடம் நிச்சயமாக நான் ஹஜ்ஜுக்கு செய்வேன், அந்த விமானம் திரும்பி வரும், நான் அல்லாஹுடைய வீட்டை பார்ப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தார். கண்ணியமானவர்களே, என்ன ஆச்சரியம் நடந்தது தெரியுமா? மீண்டும் அந்த விமானத்திலே கோளாறு ஏற்பட்டது. இப்படி ஏதாவது சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு விமானத்திலே ஒரு தடவை கோளாறு ஏற்படலாம், அது எப்படி 2-3 தடவை கோளாறு ஏற்படும்? பிறகு வானிலை வைத்து அந்த விமானத்திலே மீண்டும் ஒரு கோளாறு ஏற்பட விமானி என்ன செய்கிறார், அந்த பிளைட்டை மீண்டும் ஏர்போர்ட்டுக்கு தரையிறக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் விமானிக்கு ஒரு விடயம் உள்ளத்திலே தோன்றுகிறது, இந்த அளவுக்கு இயந்திர கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது, காரணம் என்ன, எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது, அப்படி இருக்க எப்படி திடீரென கோளாறு ஏற்படும், இதில் வேறு ஏதோ ஒரு விடயம் இடிக்கிறது என்று சொல்லி அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்பொழுது தான் ஆமிர் அல்மஹ்தி குதாஃபியுடைய ஞாபகம் அந்த பைலட்டுக்கு வருகிறது. உடனே அவர் நினைத்தார், இந்த ஒருவருக்காகத்தான் அல்லாஹ் இந்த விமானத்திலே இப்படி கோளாறை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆகவே உடனடியாக இமிகிரேஷனிலே இருக்கக்கூடிய அதிகாரியிடத்திலே தெரிவிக்கிறார், அந்த ஆமிர் அல் மஹ்தி அல் குதாஃபியை உடனடியாக இந்த விமானத்திலே ஏற வையுங்கள், அவரை ஏற்றாமல் நான் இந்த பிளைட்டை எடுக்க மாட்டேன் என்று அந்த பைலட் சொல்லிவிட்டார். கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான சம்பவம் தற்பொழுது நடந்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே, யார் அல்லாஹ்வின் மீது உண்மையான நம்பிக்கை வைக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு போதுமானவன் என்று அது இந்த சம்பவத்தின் மூலமாக விளங்க வருகிறது. பிறகு கண்ணியமானவர்களே, அந்த ஏர்போர்ட்டிலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த ஆமிர் அல் மஹ்தி அல் குதாஃபிக்கு ராஜ மரியாதை செய்து அந்த விமானத்தில் ஏற்றுகிறார்கள். அந்த விமானத்தில் ஏற்றும் பொழுது அந்த விமானத்தை ஓட்டிய விமானி பைலட் கூட வந்து ஆமிர் அல் மஹ்தி அல் குதாஃபியை வரவேற்று முசாஃபஹா செய்து அவர் welcome பண்ணி விமானத்துக்குள்ளால் ஏற்றுகிறார். கண்ணியமானவர்களே, அதற்கு பிறகு தான் அந்த விமானம் புறப்பட்டது, சவுதி அரேபியாவை சென்று அடைந்தது. சவுதி அரேபியாவுக்கு இந்த விமானம் செல்வதற்கு முன்னால் இந்த ஏர்போர்ட்டிலே நடந்த விடயம் ஜித்தா ஏர்போர்ட்டிலே பேசப்பட்டது. எந்த அளவுக்கு என்றால், யார் அந்த மனிதர், யாருக்காக வேண்டி அல்லாஹ் விமானத்தை 2 முறை தரையிறக்கினான் என்று பார்ப்பதற்காக அதிகமானவர்கள் கூடினார்கள். எப்பொழுது இந்த பிளைட், லிபியாவுடைய பிளைட் ஜித்தாவிலே தரையிறங்கியதோ, அதிகமானவர்கள் ஆமிர் அல் மஹ்தி அல் குதாஃபியை வரவேற்பதற்காக நின்றார்கள், வரவேற்று உபசரித்தார்கள். எந்த அளவுக்கு இந்த சாதாரண ஒரு மனிதருடைய விடயம் முழு உலகத்திலும் பேசப்பட்டதென்றால், மக்காவிலே தொழுவைக்கக்கூடிய காபாவுடைய மிக முக்கியமான இமாம் தான் ஷேக் யாசிர் பின் ராஷித் அத்-தௌசரி அவர்கள். இவர்கள் கூட ஆமிர் அல் மஹ்தி அல் குதாஃபியை புகழ்ந்து பேசினார்கள். இவருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் ஏதோ ஒரு அலாதியான தொடர்பு இருக்கிறது, அதனால தான் அல்லாஹ் இவருக்கு இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுத்தான். அவர் உறுதியாக நம்பினார், அல்லாஹ் என்னை அனுப்புவான் என்று. அல்லாஹ் அவருடைய வார்த்தையை உண்மைப்படுத்தினான், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுத்தான் என்பதாக ஷேக் யாசிர் பின் ராஷித் அத்-தௌசரி கூட பேசியிருக்கிறார். அருமையானவர்களே, புகாரியுடைய ரிவாயத் வருது. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்க யார் விரும்புகிறாரோ அஹப்பல்லாஹு லிகாஅஹு, அவரை சந்திக்கவும் அல்லாஹ் விரும்புகிறான். இந்த ஹதீஸ் தற்பொழுது உண்மையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வீட்டை பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு கனவு கோட்டையுடன் இவர் வந்திருப்பார், இவரை நிராகரித்து திருப்பி அனுப்பும் பொழுது எந்த அளவுக்கு இவருடைய உள்ளம் உடைந்திருக்கும், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அருமையானவர்களை, உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றை நினைத்தாலும் அல்லாஹ் எதை நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். கண்ணியமானவர்களே, சாத்தியம் இல்லாத விடயத்தையும் அல்லாஹ் சாத்தியமாக மாற்றுவான் தன்னை முழுமையாக நம்பியவர்களுக்கு. அந்த விடயம் தான் தற்பொழுது ஆமிர் அல் மஹ்தி அல் குதாஃபியுடைய விடயத்திலே நடந்திருக்கிறது. அல்லாஹ்வை முழுமையாக நம்பியவரை அல்லாஹ் ஒரு காலமும் கைவிட மாட்டான். ஆகவே இதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய ஈமானையும் உறுதியாக்கட்டும். எல்லா தேவைகளையும் அவனிடத்திலே கேட்டு பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை மாற்றுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.